என்னங்க?
நான் கிளம்புறேன் சௌமியா.
வெளியூர் வேலையெல்லாம் வேணாங்க. இங்கேயே திருவண்ணாமலையில ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு என் கூடவே இருந்துருங்க.
நான் படிச்ச படிப்புக்கு இந்த ஊர்ல எங்க சௌமியா வேலை இருக்கு? இங்க இருக்கிற எம்பி எல்லாம் எந்த ஒரு நல்லதுமே பண்ணதில்லை நம்ம திருவண்ணாமலைக்கு. எந்த ஒரு வேலை வாய்ப்பும் யாருக்குமே வாங்கி கொடுத்ததில்ல. இந்த ஊருக்கு விடிவு காலம் பிறக்குமாங்கிறதே சந்தேகமா இருக்கு சௌமியா. நான் கிளம்புறேன்.
இந்த நிலை மாற திருவண்ணாமலையில் தொழில் நிறுவனங்கள் உருவாக, வேலை வாய்ப்புகள் பெருக, இளைஞர்களின் எதிர்காலம் ஒளிமயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் ஆ அஸ்வத்தாமன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
எதுக்கு பயந்து போயிருக்காங்கன்னா, புள்ளி விவரத்தை விரல வச்சிருக்காரு. நீ ஜிஎஸ்டி பத்தி பேசணுமா? பேச முடியும்னா முடியாது. அவர் ஜிஎஸ்டி என்ன தெரியாது, சரக்கு சேவை வரி கூட அவருக்கு தெரியாது. அது யாரும் சொல்லிக் கொடுத்தாங்கன்னா இது சரக்கு சேவை வரி. யூனிஃபார்ம் சிவில் கோடு நாங்க ஆதரிக்கிறோம். கை தட்டுறோம். இல்ல என்ன இல்ல இல்ல ஆதரிக்க கூடாது. என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அண்ணாமலைஜி அவர்களிடம் நீங்க குடியுரிமை சட்டத்தை பத்தி பேசுங்க, சரக்கு சேவை வரி பத்தி பேசுங்க, எதை வேணாலும் பேசுங்க, புள்ளி விவரத்தோட ரெக்கார்ட் பூர்வமா எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. அதனால பயம் வந்துருச்சு, பயம் கவிக்குச்சு. அதனால தயாநிதி மாறன் ஜோக்கர்ன்றார். தயாநிதி மாறன் வந்து பேசுறதுக்கு வந்து தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் தயாநிதி மாறன் வந்து வீட்டுல இருந்து அவங்க சன் டிவி வரைக்கும் போட்ட கேபிள்லாம் அண்ணா நீங்க தான் பாக்கணும். அதெல்லாம் அந்த கேபிள் வந்து வீட்டுல இருந்து கேபிள் போட்டிருக்காங்க சன் டிவிக்கு. ஆமா, அதெல்லாம் ஒவ்வொன்றா வரும். ஏன்னா அது வந்து முடிஞ்ச பிறகு நம்ம தலைவர், தேசிய தலைவர் நட்டாஜி சொல்றது போல பல பேர் பெயில இருக்காங்க, பல பேர் ஜெயில இருக்காங்க. ஜெயில இருக்கவங்க நிறைய பேர், ஜெயில இருக்கவங்க நிறைய பேர், வெளியே வந்து திருப்பி ஆட்சிக்கு வந்து எல்லாம் ஜெயில தான் இருப்பாங்க. இது எதுக்காக சிந்திக்க வைப்பதற்காக சொல்கின்றேன். வருங்காலத்தில் தேச ஒற்றுமை வேண்டும் என்று சொன்னால், நம் இளைஞர்களை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால், தேச ஒற்றுமைக்கு பாடுபடுகின்ற எந்த பிரிவினைவாதம் இல்லாமல், பாத்தீங்க முன்னூத்தி எழுபது தூக்கின பிறகு காஷ்மீர்ல இதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கல்லறியும் கைகளால் பூக்கள் தூவுகிறோம் சொல்றாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றாங்க. ஐநூறு ரூபாய் கொடுத்து கல் தூக்கி எறிய சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில எங்களுக்கு வாழ்வது ஒரு மோடிஜின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உயர்பட்டிருக்கு. இஸ்லாமிய சகோதரிகள் பார்த்து விருதுநகர் நடக்கிறத சொல்றேன், கைப்பிடிச்சு அண்ணா உங்களுக்கு தானே தாமரை ஓட்டுறாங்க. இந்த போட்டின்னு சொல்லி பார்க்க போனா எங்க பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொன்னால் அனைவருக்கும் அவர்கள். இந்தி கூட்டணியில யார் வேட்பாளர் அவங்களுக்கே தெரியாது. ஆக கபடி விளையாண்டாலும் கிரிக்கெட் விளையாண்டாலும் ஹாக்கி விளையாண்டாலும் எதிர் அணியில் ஒரு தலைவர் இருக்கணும். தலை இல்லாமல் இருக்கும்போது அது வந்து ஒரு போட்டியாகவே கருத முடியாது. அவர்களால் என்ன செய்ய முடியும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழலில் ஒரு தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக நல்லவர்கள் வல்லவர்கள் எதிர்நோக்கின்ற தொலைநோக்கு திட்டத்துடன் தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்படுவது மோடிஜியான அரசு. பத்தாண்டு காலம் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அல்லாது அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி தந்தவர் மோடிஜி அவர்கள் என்பதை நாம் அனைவரும் உணர்வோம். ஆக பதவிக்கு மீண்டும் வந்த உடனேயே வருவது உறுதி. வந்த உடனே அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திட்டங்கள் வைத்திருப்பது மோடிஜி அவர்கள். பதவிக்கு வந்த நூறு நாட்களுக்கு நாம் என்ன செய்ய போறோம், மக்களை எப்படி வழிநடத்த போகிறோம் என்று சிந்தித்து செயல்படுவார் மோடிஜி என்பதை நாம் உணர வேண்டும். ஆக ஐம்பது ஆண்டுக்கு மேல காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. இருபத்தைந்து ஆண்டுகளை மோடிஜி அவர்கள் நான் தேசத்தை வல்லரசு ஆக்குவ திட்டம் வைத்திருக்கிறேன் சொல்லும் போது அவங்க ஐம்பது ஆண்டு ஆண்டவங்கிட்ட ஏதாச்சும் ஒரு திட்டம் கையில இருக்கா? ஒரு பத்தாண்டுல முடிச்சிருவாங்க, இருபத்தஞ்சு பத்தாண்டு நாங்கள் முடித்து வைப்போம் சொல்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆக அவர்களுக்கு எந்த ஒரு திட்டம் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், அவர்கள் சிறந்த ஆட்சி, அப்பழுக்கற்ற ஆட்சி, மோடியின் ஆட்சி. அதை பற்றி விமர்சிக்க ஏதும் இல்லாமல் கீழ்த்தரமான அநாகரிகமான அரசியல் மட்டும்தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் கீழ்த்தரமாக அநாகரிகமான செயல் ஈடுபடுவதை நீங்க பாக்குறீங்க. என்னெல்லாம் சொல்றாங்க, ரெண்டு மூணு உதாரணம். ஏன்னா அண்ணா அண்ணன் அண்ணன் பேசணும். எனக்கு என்னன்னா முதல்ல நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அண்ணாமலைஜி மென்ஷன் பண்ணிருக்காங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வரல, அது ஆயிரம் ரூபாய் வரல. வந்தவங்க இவங்க சொல்றார், ஒரு மந்திரியின் மகன் சொல்றார், நீங்க பல பலன்னு இருக்கீங்களே, அது காரணம் நான் கொடுத்த ஆயிரம் ரூபாய் வாங்கி போட்ட வேற லவ்லியான்னு கேட்கிறார். அது வேறவே தோணுது வாயில. அது வந்து எலெக்ஷன் கமிஷன் அலோவ் பண்ண மாட்டாங்க பேசுறது. அப்ப அது மட்டும் இல்ல, பொன்முடி சொல்றார், நீ ஓசியில போற, ஓசியில தானே போற, ஓசி பஸ் கொடுக்குறது நீங்க, ஃப்ரீ பஸ் கொடுக்குறது நீங்க, ஓசி பஸ்ல போறதுக்கு உனக்கு இவ்வளவு திமிரான்ற. ஆக உங்களை எல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற, கொடுப்பதை உரிமைக்காக அல்ல உங்கள் வாக்குகளுக்காக கொடுத்து விட்டு ஏளனம் செய்கின்ற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற ஆட்சி. ஒவ்வொருத்தரும் என்னைக்கு யார் உள்ள போறானே தெரியாது. ஒரு மந்திரி உள்ள போவாரு, ஒரு மந்திரி வெளியே வருவாரு, திருப்பி ஒரு பதவி பிரமாணம் பண்ணும், அதுக்கு ஒரு போராட்டம். ஆக எந்த ஒரு திட்டங்கள் இல்லாமல், எந்த ஒரு செயல் திட்டம் இல்லாமல் மோடிஜி அவர்களை கீழ்த்தரமாக பேச மட்டும்தான். உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொல்லிட்டு அண்ணன் கொடுத்துறேன், இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்றாரு. யாரு? மோடிஜி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசான்னு கூப்பிடாரு. இவருக்கும் மோடிஜிக்கும் வச்ச ஏறி கூட எட்டு விட கால் தூசிக்கு அவர் பெற மாட்டார். முதல்ல இருக்கைக்கு மரியாதை கத்துக்கணும். அரசியல் செய்பவர் அந்த இருக்கை யாருடைய இருக்கை? நம்ம இந்திய பாரத தேசத்தின் தலைவர் மோடிஜியின் இருக்கை, உலக புகழ்பெற்ற மோடிஜியின் இருக்கை. இன்று ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடக்க போரை நிறுத்துகின்ற ஒரு தலைவர், ஒரு ஆற்றமிகு தலைவர் ஒன்று இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் மட்டும்தான் முடியும். அதே போல கச்சத்தீவும், கச்சத்தீவை ஏமாத்தது காங்கிரஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாரும் கருணாநிதியும் போட்ட அந்த அக்ரிமெண்ட் தான் அது. ஆக தியானை வைத்து கொடுத்து விட்டார்கள். இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? பத்து ஆண்டுகள் நீங்க என்ன பண்ணீங்க ஸ்டாலின் கேட்கிறார். நீங்க பல தடவை பக்கத்துல போய் ஏதோ மனுலாம் கொடுத்தீங்களே, கேலோ இந்தியா கூப்பிட்டீங்க, குலசேகரப்பட்டினத்துக்கு போனீங்க, தூத்துக்குடி விரிவாக்க திட்டத்துக்கு போனீங்க, அப்பெல்லாம் பக்கத்துல இருந்தீங்களே, அப்ப ஒரு மனுவை கொடுத்து கச்சத்தீவை மீட்க வேண்டும் சொன்னீங்களா? அது உங்க மைண்ட்ல இல்லையே. ஏன்னா நீங்க தான் குற்றவாளி. அங்க குற்றவாளி எப்படி போயிட்டு திருப்பி கேட்க முடியும்? ஆக இப்படி அவ அநாகரிகமான செயல் ஈடுபட்டுக் கொண்டு மோடிஜி அவருடைய கீழ்த்தரமா பேசுவது மட்டும் தான். இருபத்தி ஒன்பது பைசா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மகாராஷ்டிரா எட்டு பைசா கொடுக்குறாங்க, கேரளால ஐம்பத்தி ஏழு பைசா கொடுக்குறாங்க. கேரளாவின் ஐம்பத்தி ஏழு பைசாக்கு எண்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுக்குறாங்க. இங்க கூட இருபத்தி ஒன்பது பைசாக்கு ஒரு லட்சம் ஒரு கோடி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி தராங்க. அது என்ன பண்றீங்க நீங்க?
மக்களுக்காக திட்டம் தீட்டி இருக்கீங்களா? இலவசம் கொடுக்கிற இலவசம் கொடுக்கிற மக்களை வந்து நீங்க வழிநடத்தி செல்கிறீர்கள் என்று சொல்லி கடைசியில் காசுக்கு கொடுக்கலாம். இப்ப உட்கார்ந்துருக்காரு இந்த மாணிக் தாக்கூர் ஒருத்தர் இங்க விருதுநகர் தொகுதியில, அண்ணா அவர் கொஞ்சம் காட்டுங்களேன்றாங்க, அவர் எப்படி இருப்பாரு சொல்லுங்களேன்றாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆக நல்ல ஒரு ஆட்சி, பத்தாண்டு கால ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, சிறந்த ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று இருக்கும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்துகின்ற பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. உங்களுக்கு இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா குடி, போதை, பவுடர்ன்றான், டேப்லெட்ன்றான், என்னன்னே தெரியல. அப்படி ஒரு போதைக்கு அடிமையாக என்று சொன்னால் நீங்க சிறப்பாக தொழில் வளர்ச்சி செய்து வேலை வாய்ப்பை உருவாக்குவதன் காரணமாக சீரழிஞ்சு போறாங்க. இந்த இளைஞர்கள் மனித வளம் அதிகமாக உள்ள நாடு. இளைஞர் அதிகமா இருக்குன்னா அது மனித வளம், human resources is going to be biggest in our country. அப்ப அந்த இளைஞரை வழிநடத்துகின்ற ஒரு ஆட்சி உண்டு என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் ஆட்சி தான் என்று சொல்லி மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி வெற்றி பெற்று வர இங்கே நமது அண்ணன் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் அறிவு, ஆற்றல், திறமைன்னு சொன்ன இல்லையா, அது உச்சம். இன்னும் எதுக்கு பயந்து போயிருக்காங்கன்னா புள்ளி வரத்தை விரல வச்சிருக்காரு. நீ ஜிஎஸ்டி பத்தி பேசணுமா? பேச முடியும்னா முடியாது. அப்படி ஜிஎஸ்டி என்ன தெரியாது, சரக்கு சேவை வரி கூட அவருக்கு தெரியாது. அது யாரும் சொல்லிக் கொடுத்தாங்க, இது சரக்கு சேவை வரி. யூனிஃபார்ம் சிவில் கோடு நாங்க ஆதரிக்கிறோம், கை தட்டுறோம். இல்ல என்ன இல்ல இல்ல ஆதரிக்க கூடாது. என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அண்ணாமலைஜி அவர்களிடம் நீங்க குடியுரிமை சட்டத்தை பத்தி பேசுங்க, சரக்கு சேவை வரி பத்தி பேசுங்க, எதை வேணாலும் பேசுங்க, புள்ளி விவரத்தோட ரெக்கார்ட் பூர்வமா எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. அதனால பயம் வந்துருச்சு, பயம் கவிக்குச்சு. அதனால தயாநிதி மாறன் ஜோக்கர்ன்றார். தயாநிதி மாறன் வந்து பேசுறதுக்கு வந்து தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் தயாநிதி மாறன் வந்து வீட்டுல இருந்து அவங்க சன் டிவி வரைக்கும் போட்ட கேபிள்லாம் அண்ணா நீங்க தான் பாக்கணும். அதெல்லாம் அந்த கேபிள் வந்து வீட்டுல இருந்து கேபிள் போட்டிருக்காங்க சன் டிவிக்கு. ஆமா, அதெல்லாம் ஒவ்வொன்றா வரும். ஏன்னா அது வந்து முடிஞ்ச பிறகு நம்ம தலைவர், தேசிய தலைவர் நட்டாஜி சொல்றது போல பல பேர் பெயில இருக்காங்க, பல பேர் ஜெயில இருக்காங்க. பெயில இருக்கவங்க நிறைய பேர், ஜெயில இருக்கவங்க நிறைய பேர், வெளியே வந்து திருப்பி ஆட்சிக்கு வந்து எல்லாம் ஜெயில தான் இருப்பாங்க. இது எதுக்காக சிந்திக்க வைப்பதற்காக சொல்கின்றேன். வருங்காலத்தில் தேச ஒற்றுமை வேண்டும் என்று சொன்னால், நம் இளைஞர்களை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால், தேச ஒற்றுமைக்கு பாடுபடுகின்ற எந்த பிரிவினைவாதம் இல்லாமல், பாத்தீங்க முன்னூத்தி எழுபது தூக்கின பிறகு காஷ்மீர்ல இதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கல்லறியும் கைகளால் பூக்கள் தூவுகிறோம் சொல்றாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்றாங்க. ஐநூறு ரூபாய் கொடுத்து கல் தூக்கி எறிய சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில எங்களுக்கு வாழ்வது ஒரு மோடிஜின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உயர் பெற்றிருக்கு. இஸ்லாமிய சகோதரிகள் பார்த்து விருதுநகர் நடக்கிறத சொல்றேன், கைப்பிடிச்சு அண்ணன் உங்களுக்கு தானே தாமரை சின்னத்தை ஓட்டுறாங்க. ஏன்னா முத்தலாக் பண்ணவர் மோடிஜி அவர்கள். ஆக சிந்தித்து செயல்பட வேண்டும். பெண் உரிமை பெற்று தந்தவர் மோடிஜி அவர்கள். ஆக மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடிஜி வெற்றி பெற நமது அண்ணன் அண்ணாமலைஜி அவர்களை தாமரை சென்று வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்வார் தாழ்வுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்த வேண்டி பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகின்றேன். காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, இதெல்லாம் உழைச்சு சம்பாதிக்கலாம்.
இன்னைக்கு என்ன விட்டீங்கன்னா மூட்டை தூக்கி சம்பாரிச்சிருவேன். அங்க கொடுக்குற காசு வந்து ரெண்டு நாளைக்கு போகும், மூணு நாளைக்கு போகும், அது டாஸ்மாக் கடைக்கு தான் போகும். ஆனால் சிந்தித்து செயல்படும் நேரம், தேசத்தின் ஒற்றுமை முக்கியம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி. கொஞ்சம் வழி விட்டுக்கலாம். நம்மளுடைய வேட்பாளருக்கும் சேர்ந்து தான் அண்ணா அவங்க பேசினாங்க, சரத்குமார் அண்ணன். அவருடைய வார்த்தைகள் எதிரொலி தான் இவங்க அந்த வாயிலிருந்து வந்தது.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அண்ணன் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் சமீபத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு தனியாக ஒரு கட்சி நடத்தி கொண்டிருந்தார். ஆனா ஐயாவுக்கு வந்து ஒரு விஷயத்துல மிக தெளிவாக இருந்தார்கள். இது நரேந்திர மோடி ஐயாவோடு கைகோர்க்க வேண்டிய நேரம். நல்லவர்கள்லாம் தனித்தனியாக இருப்பதை விட ஒரு குழுவாக ஒரே இடத்துல இருக்க வேண்டும் என்று அண்ணன் சரத்குமார் அவர்கள் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியில முழுமையாக தன்னை இணைத்துக் கொண்டார்கள். இந்த செய்தி நீங்க பார்த்திருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேங்க, ஏன் சரத்குமார் அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டார்? ஒரு கட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள், கட்சியினுடைய தலைவராக இருந்தாங்க, தமிழ்நாடு முழுவதுமே தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கூட. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்லவங்க எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம தனித்தனி தனியா ஒரு வேலையை செய்யறதை விட மொத்தமாக மோடி ஐயாவோடு இணைந்து ஒரு வேலையை செய்யும் பொழுது இன்னும் வேகமாக செய்ய முடியும் என்று நல்லவர்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு அண்ணன் சரத்குமார் அவர்கள் நானும் அவரும் ஒரு கட்சி இணைந்த பிறகு முதன் முதலாக ஒரு தேர்தல் பரப்புரையில் ஒன்றாக நின்று கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க, அதுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த நேரத்தில். அதே மணிய மணியக்காரம்பாளையத்தினுடைய வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு தெரியும், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, முதல் பட்டனில் இருக்கக்கூடிய சின்னம் தாமரை என்பது உங்களுக்கு தெரியும். மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வரும் பொழுது அதுல கோயம்புத்தூருடைய குரல் நிச்சயமாக இருக்க வேண்டும், அது முதல் குரலாக இருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தீர்வுகள் எல்லாம் கூட பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு மோடி ஐயாவுடைய தனி கவனம் கோயம்புத்தூர் மீது இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னுடைய வேண்டுகோள் உங்களுக்கு, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு. இந்தியா ஒரு வல்லரசாக மாறுகின்ற நேரத்தில் மோடி அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுக்கின்றோம். அதே நேரத்தில் கோயம்புத்தூருடைய குரலாக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் அங்கே அனுப்ப வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து, குறிப்பாக நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அப்பாதுரை அவர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், தலைவிகள், நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்கள், தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, நம்முடைய பொருளாளர் அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் நமக்கு தெரியும். பாரதிய ஜனதா கட்சியில நீண்ட காலமாக தன்னை இணைத்துக் கொண்டு ஜனசங்கம், எமர்ஜென்சி, அவர் பார்க்காத எதுவும் இல்லை. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல கூட ஒரு மூன்று மாத காலம் கோமாவில் இருந்தார். சமீபத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர் வரும் பொழுது அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் பிரதமரை அழைத்து சென்று எல்லாம் விவரிச்சாங்க, என்ன நடந்தது, எங்க நடந்தது. அந்த அளவுக்கு ஒரு மூத்த உறுப்பினராக கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகருடைய சொந்த பகுதி இது. அவருக்கும் நன்றி தெரிவித்து எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள், முதல் பட்டன் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். குறிப்பாக தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு, மகளிருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கூட நெல்லுங்க, தாமரையோட நெல்லுங்க. அடுத்த நான்கு நாட்கள் நீங்க எல்லா இடத்துலையும் இருக்கணும். பத்தொன்பதாம் தேதி தாமரைக்கு வாக்களிங்க. நன்றி, வணக்கம். இந்த ஊர் தலைவர் ஊர் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பூசாரி மணி அவங்க அண்ணன் எங்க இருக்கிறாங்க? பக்கத்துல இங்கதான் இருக்கிறாங்க. ஓ ஐயா, ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா ஒரு மனுவும் கொடுக்குறாங்க, ஊர் சார்பான மனு வாங்கிட்டு ஐயாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.